வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
4 நாட்களில் 8 கொலைகள், புலனாய்வு அறிக்கை கிடைத்தும் தடுக்காதது ஏன் என சபையில் கேள்வி. ஆரம்பமானது ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர். போலீசாரின் உத்தரவை மீறி சென்ற கார் மீது துப்பாக்கிச் சூடு. புதிய அரசியல் அமைப்பு வரும் வரை 13வது திருத்தத்தில் மாற்றம் இருக்காது, நலிந்த ஜயதிஸ்ஸ. ஆட்டம் காட்டும் ட்ரம்ப் பதவி விலக தயார் என உக்ரைன் ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு.
உள்நாட்டு செய்திகள்.
நாட்டில் கடந்த 18ஆம் திகதி முதல் 21ஆம் திகதி வரையிலான 4 நாட்களில் 8 கொலைகள் நடந்துள்ளதாக தெரிவித்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச புலனாய்வு அறிக்கை கிடைத்தும் ஏன் தாக்குதலை தடுக்கவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පහුගිය 18 සහ 21 අතර දින හතර තුළ වශයෙන්ම මිනිස් ඝාතන 8ක් සිදු වෙලා තිබෙනවා.
ගරු විපක්ෂ නායකතුමා.
ඉතින් මේක ඇත්ත වශයෙන්ම ජාතික ආරක්ෂාවට ලොකු ගැටලුවක්. ගරු ජනාධිපතිතුමා සඳහන් කරලා තිබෙනවා මේක ජාතික ආරක්ෂාවට ගැටලුවක් නෙවෙයි කියලා. ඇත්ත වශයෙන්ම මේ පාතාල කල්ලි අතර මේ සිදුවෙන මේ ඝාතන සංස්කෘතිය ක්‍රියාත්මක වීම සත්‍ය වශයෙන්ම ජාතික ආරක්ෂාවට ලොකු ගැටලුවක්. මම ඔබතුමියට පොඩි කාරණාවක් කියන්නම්. එදා ඒ ම්ලේච්ඡ මිනීමැරුම අධිකරණ සභාව තුළ සිද්ධ වෙනකොට එදාම දවල් මාධ්‍ය අංශ ගණනාවක් එයට සම්බන්ධ වුණු ඒ කාන්තාවගේ කලර් ෆොටෝ එකත් එක්ක, ඒ කියන්නේ ඒ කලර් ෆොටෝ එකත් එක්ක තිබුණේ ඒ බුද්ධි අංශයේ වාර්තාව. ඒ බුද්ධි අංශයේ වාර්තාව ඇත්ත වශයෙන්ම මේ ආරක්ෂක අංශවලට, නීති හා සාමය අංශවලට ලැබිලා තිබුණා.
நாட்டில் கடந்த 18ஆம் திகதியில் இருந்து 21ஆம் திகதி வரையான 4 நாட்களில் 8 மனித படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. உண்மையில் இது தேசிய பாதுகாப்புக்கு பாரிய பிரச்சனையாகும். ஆனால் இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். பாதாள குழுக்களுக்கிடையில் இடம்பெற்று வரும் மோதல் உண்மையில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகும். ஏனெனில் அன்று புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் மிலேச்சத்தனமான படுகொலை இடம்பெறும் போது அன்றைய தினம் பகல் வேளையில் பல ஊடகங்கள் இந்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் குறித்த பெண்ணின் வர்ண புகைப்படத்தை புலனாய்வு துறையின் அறிக்கையுடன் காட்சிப்படுத்தி இருந்தன. புலனாய்வு துறையின் அந்த அறிக்கை நிச்சயமாக பாதுகாப்பு துறைக்கு சட்டம் ஒழுங்கு பிரிவுகளுக்கு கிடைத்திருக்கிறது.
இந்த தாக்குதல் கம்பஹா பிரதேசத்திலேயே நடத்தப்பட இருந்ததாக இந்த சபையிலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தாக்குதல் சம்பவம் ஒன்று தொடர்பில் தகவல் கிடைத்திருந்த நிலையில் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தமை தொடர்பில் தெளிவான விளக்கம் ஒன்றை இந்த சபைக்கு அறிவிக்க வேண்டும். தெளிவாகவே இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகும். பாதாள குழுக்களின் கொள்ளைக்காரர்களின் செயற்பாடு உண்மையில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகும். அதே நேரம் புலனாய்வு தகவல் கிடைக்கும் போது முறையான வேலை திட்டம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்தார்.
ඉතින් අපිට කියවුණා මේ සභාවේදී මේ ප්‍රහාරය එල්ල කරන්නට ගියේ ගම්පහ ප්‍රදේශයේ කියලා. නමුත් ඇත්ත වශයෙන්ම මේක බරපතල ප්‍රශ්නයක්. මේ ජාතික ආරක්ෂාව පිළිබඳව තොරතුරු ලැබී තිබියදී, වර්ණ ඡායාරූපයකුත් සමග ඒ වාර්තාවක් ලැබී තිබියදීත් මේ වගේ ආරක්ෂක බිඳ වැටීමක් පිළිබඳව මං හිතන්නේ පැහැදිලි විස්තරයක් රටටත් අවශ්‍යයි, මේ සභාවටත් අවශ්‍යයි. ඒ නිසා විශේෂයෙන්ම ජාතික ආරක්ෂාවට මේ මංකොල්ලකාරී මැරකල්ලි මේ ම්ලේච්ඡ මිනීමරුවන්ගේ මේ ක්‍රියාදාමය ඇත්ත වශයෙන්ම මේක ප්‍රශ්නයක්. මේකට පැහැදිලි විග්‍රහයක් විස්තරයක් ලබා දෙන්න. ඒ වගේම මේ බුද්ධ්‍යංශ තොරතුරු ලැබුණහම ඒ පිළිබඳව මීට වඩා විධිමත් වැඩපිළිවෙලක් ක්‍රියාත්මක කිරීම අත්‍යවශ්‍යයි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
இதற்கு பதில் அளித்து பேசிய பிரதமர் ஹரிணி அமரசூரியா, பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதல் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகும் வரை நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை. இதற்கு நாங்கள் முறையான பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறோம் எனவும் இந்த விடயங்கள் தொடர்பில் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் தெரிவித்தார்.
ගරු කතානායකතුමනි, මේ ප්‍රශ්නය පිළිබඳව අදාළ අමාත්‍යවරයා කීප වතාවක්ම පැහැදිලි කිරීම් ලබා දුන්නා. ගරු ජනාධිපතිතුමාත් කියලා තියෙනවා. අපි මේක බැරෑරුම් ලෙස බලනවා සහ මේක ජාතික ආරක්ෂාව පිළිබඳ ප්‍රශ්නයක් වෙනකන් වර්ධනය දෙන්න අපි කිසිසේත්ම ඉඩ තියන්නේ නැහැ. ඒකට අපි නිසි පියවර කිහිපයක් අරගෙනත් තියෙනවා, අර ගනිමින් ඉන්නවා. ඒ පිළිබඳව නිරන්තර අවධානයකින් අපි වැඩ කටයුතු කරන්නේ ගරු ජනාධිපතිතුමාගේ නායකත්වය සහ අපේ අදාළ ඇමතිවරු ඒකට මැදිහත් වෙනවා.
இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கருத்து தெரிவிக்கையில், இடம்பெற்று வரும் இந்த சம்பவங்கள் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை. நாட்டு மக்களின் பாதுகாப்பு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் உச்ச மட்டத்தில் கருத்தில் கொள்வதாக பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். திட்டமிட்ட குழுக்களுக்கிடையில் இடம்பெற்று வரும் மோதல் தொடர்பில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அமைச்சர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதே போன்று பாதுகாப்பு அமைச்சு சார் ஆலோசனை குழுவில் ஜனாதிபதியும் தெளிவுபடுத்தியிருந்தார். இது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதால் விசாரணை தகவல்களை பாராளுமன்றத்துக்கு தெரிவித்து விசாரணைகளை குழப்ப முடியாது. இந்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டிருப்பதாக தெரிவித்து போலீசார் மற்றும் பாதுகாப்பு துறையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் கூட கைது செய்யப்பட்டிருக்கின்றனர்.
அதேபோன்று நீதிமன்றத்துடன் சம்பந்தப்பட்டவர்கள் சிலரிடம் விசாரணை மேற்கொள்ளவும் இருக்கிறோம் என தெரிவித்தார்.
තුමා ආරක්ෂක ඇමතිවරයා හැටියට දැන් අවස්ථා කිහිපෙදී ප්‍රකාශ කළා මේ සිදුවීමෙන් ජාතික ආරක්ෂාවට තර්ජනයක් වෙලා නැහැ. රටේ ජනතාවගේ ආරක්ෂාව ජාතික ආරක්ෂාව අපි උපරිමයෙන් සලසනවා. මේ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි අතර සිදුවන ගැටුම් පිළිබඳව දැන් ජනාධිපතිවරයා ආරක්ෂක අමාත්‍යාංශ උපදේශක කාරක සභාවේදීත් ඒ වගේම ආනන්ද විජේපාල ගරු ඇමතිතුමත් මේ සභාවටත් කරුණු කිව්වා. ඔබතුමාලාට පේනවා ඇති විමර්ශන කරගෙන යනවා. නිසා විමර්ශනවල සියලු තොරතුරු පාර්ලිමේන්තුවට කියලා විමර්ශන අවුල් කරන්න අවශ්‍යතාවයක් නැහැ නේ. ඔබතුමාලා දන්නවා මේ දැන් මේ වෙනකොට මේකට සම්බන්ධයි කියලා සමහරට පොලිසිය වැඩ කරන නැත්නම් ආරක්ෂක අංශවල සම්බන්ධ අය පවා අත්අඩංගුවට අරගෙන තියෙනවා, ප්‍රශ්න කරගෙන යනවා. ඒ වගේම තවත් අධිකරණයට සම්බන්ධ තවත් කීප දෙනෙකුගෙන් ප්‍රශ්න කරන්න නියමිත වෙලත් තියෙනවා.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் இன்று மதியம் ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தலைவர் ஜூ குளோபர் தலைமையில் கூட்டத்தொடர் ஆரம்பமானது.
I hereby declare open the 58th session of the Human Rights Council.
இந்த கூட்டத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் உள்ளிட்ட உயர்மட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
This must include focused action to conquer the most widespread human rights abuse in history, inequality for women and girls.
கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் உரையாற்றிய ஜூட் குளோபர் தனிமனித அடிப்படை சுதந்திரத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார்.
The erosion of fundamental freedoms and an alarming backlash against human rights in many parts of the world.
மேலும் சர்வதேச சட்டத்தையும் நடைமுறையையும் நினைவுபடுத்தியதோடு கடந்த 80 வருட காலமாக மனித உரிமைகளை நிலைநாட்டும் செயற்பாட்டை ஐநா மனித உரிமைகள் பேரவை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். அத்தோடு மனித உரிமைகளுக்கு எதிரான செயற்பாடுகள் உலகளாவிய ரீதியில் அதிகரித்துள்ளதாகவும் கட்டுப்படுத்துவதற்கு தம்மாலான முயற்சிகளை செயற்படுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
The very principles upon which the United Nations was founded 80 years ago are being tested. We must remember why we are here. Our responsibility is not just to debate or adopt resolutions. It is to make tangible, positive impact on people's lives. Over the next 6 weeks, the victims and survivors of human rights violations and abuses must remain at the center of our discussions and actions.
முப்படைகளிலிருந்து தப்பியோடிய சகலரையும் கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு நிலை ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்துள்ளார். ஆயுத பயிற்சி பெற்று முப்படைகளிலிருந்து தப்பியோடிய பலர் குற்றக்குழுக்களுடன் இணைந்துள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் அண்மையில் ஊடக சந்திப்பொன்றில் தெரிவித்தார்.
இந்த நிலையில் நாட்டில் அண்மைய காலங்களில் பதிவான பல குற்றச்சம்பவங்களுடன் முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்றவர்களில் பலர் தொடர்பு பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் முப்படைகளிலிருந்து தப்பியோடியவர்களை கைது செய்யுமாறு உரிய அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு நிலை ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா தெரிவித்துள்ளார்.
අවස්ථාවේ පරීක්ෂණයක් මගින් සනාථ කරගන්නවා මේ තමුන්ගේ සම්පූර්ණ සේවා කාලය ඉවර වෙන්න පෙර ඒ නීත්‍යානුකූල නොවන විදියට හමුදාවෙන් පලා ගිය පුද්ගලයෝ තමයි සෑහෙන ප්‍රවණතාවයක් තියෙන්නේ මේ පාතාල ක්‍රියාකාරීන් සමග සම්බන්ධ වෙන. ඒගොල්ලන්ව අත්අඩංගුවට ගන්න ක්‍රියාත්මක වෙන්න කියලා අපි දැන් විධානයක් ලබා දුන්නා. අපි ඒ සම්බන්ධයෙන් ක්‍රියාත්මක වෙනවා. විශේෂයෙන්ම ඩෙසර්ටර්ස්ලා මාස ගාණක් අවුරුද්දක් දෙකක් වැනි කෙටි කාලයක් තුල අවි පුහුණුව ලබාගෙන එළියට යනවා කියන්නේ ඒගොල්ලෝ පාතාල සමගින් ක්‍රියාත්මක වෙන්න තියෙන සම්භාවිතාව වැඩි. ඒගොල්ලන්ට අපි නීතිය ක්‍රියාත්මක කරනවා. හමුදා පොලිසිය මගින් අත්අඩංගුවට ගන්නත් ඒ පහසුකම තියෙනවා. ඒත් එක්කම පොලිසිය මගින් තොරතුරු ලබාගෙන අත්අඩංගුවට ගැනීම තීරණයකට අපි ඇවිල්ලා තියෙනවා.
கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய 25 வயதுடைய இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணை தேடுவதற்காக நாடளாவிய ரீதியில் விசேட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் சட்டத்தரணி வேடமணிந்து நீதிமன்றத்துக்கு துப்பாக்கியை கொண்டு வந்தவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொலைக்கு பின்னர் தப்பிச் சென்றிருந்த குறித்த பெண் வேறு நாட்டிற்கு தப்பி சென்றுள்ளதாக கூறப்பட்டது. எனினும் அந்த பெண் நாட்டினுள்ளேயே தலைமறைவாகியுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தெஹிவலை மற்றும் மத்துகம பகுதிகளில் பல இடங்களில் நேற்று விசேட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இருப்பினும் சட்டத்தரணி வேடமணிந்து நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிதாரியான கமாண்டோ சமிந்துவுடன் இருந்த இந்த பெண் குறித்து எந்த தகவலும் கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் தங்களது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக கூறி குறித்த பெண்ணின் பாட்டி, தாய் மற்றும் சகோதரர் ஆகியோர் நீர்கொழும்பு ஜெயா மாவட்டத்தில் உள்ள அவர்களது வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளனர். திட்டமிடப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ கடந்த 19ஆம் திகதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்குள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இதற்கிடையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மேலும் 3 சந்தேக நபர்களை 48 மணி நேர தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெகுனவல நேற்று அனுமதி அளித்தார்.
குற்றம் நடந்தது என்ன?
மாலபே போலீஸ் பிரிவின் ஹோகந்தர விஸ்கம் மாவத்தை பகுதியில் போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த மோட்டார் வாகனம் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு மாலபே போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று சோதனை நடத்தி கொண்டிருந்த போது மோட்டார் வாகனம் ஒன்றை நிறுத்துமாறு சமிஞ்சை செய்துள்ளனர். இதன்போது குறித்த மோட்டார் வாகனம் திடீரென பின்னோக்கி பயணித்துள்ள நிலையில் போலீஸ் அதிகாரி அதன் சக்கரங்களில் ஒன்றை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். பின்னர் மோட்டார் வாகனம் அருகிலுள்ள மின்கம்பத்தில் மோதி நின்றுள்ள நிலையில் போலீஸ் அதிகாரிகள் நடத்திய சோதனையின் போது சாரதியின் இருக்கைக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 1 கிலோ 800 கிராம் கேரள கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பின்னர் போதைப் பொருட்களை கொண்டு சென்ற 30 வயது சந்தேக நபரும் 33 வயதான பெண் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் தெல்கொட பகுதியில் வசிக்கும் கணவன் மனைவி என தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலதிக விசாரணையின் போது சந்தேக நபர்கள் வசித்து வந்த வீட்டில் இருந்த சுமார் 1 கிலோகிராம் கேரள கஞ்சா போதைப் பொருளும் அதனை அளவிட பயன்படுத்தப்பட்டுள்ள தராசும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மாலபே போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கொட்டாஞ்சேனை கல்பொத்த சந்தி பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்திற்கு துப்பாக்கியை வழங்கிய சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கொலை சம்பவம் துபாயிலிருந்து திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லொரியில் கொண்டு செல்லப்பட்ட 400 கிலோவுக்கும் அதிகமான கேரள கஞ்சா ராணுவத்தினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து லொரியொன்றில் சூட்சுமமாக கஞ்சா கடத்தப்பட்டு வருவதாக கிளிநொச்சி ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிளிநொச்சி ராணுவ புலனாய்வு பிரிவினர் போலீசாருடன் இணைந்து வீதி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். உமையாள்புரம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட வீதி சோதனையில் குறித்த கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டதுடன் வாகனமும் அதனை செலுத்திய சாரதி உள்ளிட்ட இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 400 கிலோவிற்கும் அதிக நிறையுடைய கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் அதன் பெறுமதி 6 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கின்றனர்.
புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அரசியலமைப்பின் 13வது திருத்தம் மாற்றமில்லாமல் அமுல்படுத்தப்படும் என ஆளும் தரப்பின் பிரதம கொறடாவும் சுகாதார அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் 6ஆம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்தார்.
හර්ෂ සිල්වා මන්ත්‍රීතුමා කියනවා මේක රනිල්ගේ අයවැය වගේ. කබීර් රෂීද් මන්ත්‍රීතුමා කියනවා මාක්ස්වාදයට සමාජවාදයට කැප වූ හිටපු ජවිපෙ නායකයන් හා සමාජිකයන් අයවැයෙන් පාවා දීලා. ආයි කබීර් රෂීද් මන්ත්‍රීතුමා කියනවා විවෘත ආර්ථික මොඩලයට යන අයවැයක්.
රවුෆ් හකීම් මන්ත්‍රීතුමා කියනවා අතිදක්ෂිණාංශික අයවැයක්. කබීර් රෂීද් මන්ත්‍රීතුමා කියනවා අයවැයට සමාජවාදී ආවරණයක් දෙන්න උත්සාහ කළත් නව ලිබරල් පිවිසුමක් ඇති අයවැයක් කියලා පැහැදිලි.
பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் தான் ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்தை முன்வைத்துள்ளார். இந்த வரவு செலவு திட்டம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடையது, சர்வதேச நாணய நிதியத்தினுடையது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். அத்துடன் வரவு செலவு திட்டத்துக்கு பல பெயர்களையும் சூட்டுகிறார்கள். மக்களுக்கு பயனுடையதாக அமைந்தால் வேண்டிய பெயரை எதிர்க்கட்சிகள் பாதீட்டுக்கு சூட்டிக் கொள்ளட்டும். நாட்டு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தில் அனைத்து மக்களும் உள்வாங்கப்பட்டுள்ளார்கள். பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நிவாரண வழங்கலுக்கான முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எந்த தரப்பினரும் புறக்கணிக்கப்படவில்லை. வரவு செலவு திட்டத்தில் புதிய அரசியலமைப்பு தொடர்பில் குறிப்பிடப்படவில்லை என்று குற்றஞ்சாட்டப்படுகிறது. புதிய யாப்புருவாக்கம் குறித்து ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம். புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படும் வரை அரசியலமைப்பின் 13வது திருத்தம் அதிகரிக்கப்படாமலும் குறைக்கப்படாமலும் எவ்வித மாற்றமில்லாத வகையில் செயற்படுத்தப்படும். சிறந்த வாய்ப்பு கிடைக்கப்பெறும் முதல் சந்தர்ப்பத்தில் பொதுமக்களின் அபிப்பிராயங்களுக்கும் பாராளுமன்ற ஆலோசனைக்கும் போதுமான கால அவகாசம் வழங்கப்பட்டு புதிய அரசியல் அமைப்பினை உருவாக்குவோம். அதற்கு தயாராகவே உள்ளோம். புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு முன்னர் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் புதிய அரசியலமைப்பை சிறந்த முறையில் இயற்ற முடியும். ஆகவே தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிக்கமைய புதிய யாப்பினை உருவாக்குவோம் என அவர் தெரிவித்தார்.
ජනාධිපති වෙන මහමැති වෙන කාලේ බොහොම පැහැදිලිව අපි කිව්වා අලුත් ව්‍යවස්ථාවක් සකස් කරන තෙක් පවතින මේ ව්‍යවස්ථාව නැත්තම් 13 වෙනි සංශෝධනය වැඩි කරන්නෙත් නැතුව අඩු කරන්නෙත් නැතුව කරගෙන යනවා. අපිට අවස්ථාවක් ලැබෙන පළවෙනි මොහොතේදී මහජනතාවගේ අදහස් උදහස් වලට ඇහුම්කන් දෙන්නට ප්‍රමාණවත් කාලයක් ලබා දීලා මේ පාර්ලිමේන්තුවේ ප්‍රමාණවත් තරම් කාලයක් සංවාද කරලා ඒ අලුත් ව්‍යවස්ථාව ගෙන්න අපි සූදානම්.
அடுத்ததாக we round up.
இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 32 இந்திய மீனவர்கள் எதிர்வரும் மார்ச் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மன்னார் கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் குறித்த 32 இந்திய மீனவர்களும் நேற்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கடற்றொழில் பரிசோதகர் காரியாலயத்திடம் ஒப்படைக்கப்பட்ட அவர்கள் நேற்றிரவு மன்னார் நீதிவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர்.
இதேவேளை நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்காக கூட்டு பணிக்குழுவை உடனடியாக கூட்ட வேண்டும் என கோரி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக நியமிக்கப்பட்ட அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை நேற்றைய தினம் மன்னார் மறை மாவட்ட ஆயராக பணி பொறுப்பேற்று கொண்டார். நேற்று மாலை மடு திருத்தலத்தில் இருந்து மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை மன்னார் தள்ளாடி அந்தோணியார் ஆலய பகுதியை வந்தடைந்தார். அதனைத் தொடர்ந்து ஆயர் மன்னார் பிரதான பாலத்தடி வரை மோட்டார் சைக்கிள் பவனியுடன் அழைத்து செல்லப்பட்டார். அதனைத் தொடர்ந்து விசேடமாக ஏற்பாடு செய்யப்பட்ட வாகனத்தில் ஏற்றப்பட்டு அங்கிருந்து பவனியாக மன்னார் தூய செபஸ்தியார் பேராலயத்திற்கு இன்னிசை வாத்தியங்களுடன் அழைத்து செல்லப்பட்டார். மன்னார் தூய செபஸ்தியார் பேராலயத்தில் பணி பொறுப்பு ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வு மன்னார் மறை மாவட்ட ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது மன்னார் மறை மாவட்ட குரு முதல்வர் பி. கிறிஸ்து நாயகம் அடிகளாரினால் திருத்தூது மடல் வாசிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மன்னார் மறை மாவட்ட ஆயராக கடந்த 7 வருடங்களாக பணியாற்றிய மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையால் புதிய ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகையிடம் புனித செபஸ்தியார் பேராலயத்தின் திறவுகோல் வழங்கப்பட்டது. மேலும் புனித செபஸ்தியார் பேராலயத்தின் பங்கு தந்தை அருட்தந்தை சுரேந்திரன் ரெவல் அடிகளாரினால் புதிய ஆயருக்கு நற்கருணை பேழைக்கான திறவுகோல் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆயர் பேரருட் திரு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையினால் மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயரிடம் செங்கோல் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மன்னார் மறை மாவட்டத்தின் 4வது ஆயரான அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகையினால் திருப்பலி ஒப்பு கொடுக்கப்பட்டது.
உண்மைக்கும் ஏற்ப ஆண்டவர் உம்மை என்னிடம் ஒப்புவிக்கும்.
மகியங்கனை பகுதியிலிருந்து தலவாக்கலை பகுதிக்கு மணல் ஏற்றிச் சென்ற லாரி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து இன்று அதிகாலை நானு ஓயா டெஸ்போர்ட் பகுதியில் நேர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்விபத்தினால் நுவரெலியா தலவாக்கலை A7 பிரதான வீதியின் வழியான போக்குவரத்து ஒரு மணித்தியாலம் வரை பாதிக்கப்பட்டிருந்தது. எனினும் பிரதேசவாசிகளின் ஒத்துழைப்புடன் உடனடியாக வீதியில் கொட்டிய மணல்களை அகற்றி இவ்வீதியின் போக்குவரத்தினை வழமைக்கு கொண்டு வந்தனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
உக்ரைனுக்கு நேட்டோ உறுப்பினர் பதவி கொடுத்தால் தான் ஜனாதிபதி பதவியை விட்டு விலக தயாராகவே இருக்கிறேன் என ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் கடந்த 3 ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். இதற்கிடையே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சர்வாதிகாரி போல் செயல்படுகிறார். இவர் போர் நிறுத்த ஒப்பந்தங்களை கையெழுத்தாக விடமாட்டார் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முன்னதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் செய்தியாளர் சந்திப்பில் ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில், உக்ரைனில் அமைதி நிலவ வேண்டும் என்றால் எனது பதவியை விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறேன். உக்ரைனுக்கு நேட்டோ உறுப்பினர் பதவி வழங்க வேண்டும். ரஷ்யாவின் முழுமையான படையெடுப்பிற்கு எதிராக உக்ரைனுக்கு ட்ரம்ப் பாதுகாப்பு வழங்க வேண்டும். அமெரிக்காவின் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் மிகவும் அவசியம். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே ட்ரம்ப் மத்தியஸ்தராக இருக்க வேண்டும் என்றார். இதேவேளை நேட்டோ நாடுகளுக்கு நேட்டோ படைகள் பாதுகாப்பு தரும். குறிப்பாக நேட்டோ உறுப்பு நாட்டை யாராவது தாக்கினால் பதிலாக அனைத்து நேட்டோ நாடுகளும் ஆதரவாக வரும். இது தனக்கான பாதுகாப்பை தரும் என உக்ரைன் கருதுகிறது. நேட்டோவில் உக்ரைன் உறுப்பினராக இணைய ரஷ்யா மறுப்பு தெரிவித்ததே போருக்கு முக்கிய காரணம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.